அனைவருக்கும் வணக்கம். ITK செயலியில் ITK volunteers எப்படி கற்றல் நிலை பதிவேற்றம் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த முன்னறி தேர்வு எப்படி நடத்தணும்னு தன்னார்வலர் கையேடில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ லாகின் செய்த அப்புறம் கற்றல் நிலை டேப்பை கிளிக் செய்யலாம். இங்கே 3 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. சப்ஜெக்ட் கிளிக் பண்ண அப்புறம் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வரும். இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அசஸ் பண்ண பிறகு அவங்க எந்த நிலையில் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை பதிவேற்றம் செய்யலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிஃபால்ட்டாக அரும்பு நிலையில் இருக்கும். அவங்களுக்கு முன்னறி தேர்வு எதுவும் எடுக்க தேவையில்லை. இப்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அசஸ் பண்ணி சப்மிட் கொடுத்து அசஸ்மெண்ட்டை முடிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸில் இருக்கிற மாணவர்களுக்கும் பதிவேற்றம் செய்யப்படும். இப்போது மாணவர்கள் சாதனை விவரங்கள் எப்படி அப்டேட் ஆகும்னு பார்க்கலாம். இங்கே மாணவர் சாதனை விவரங்களை கிளிக் செய்து சப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லெவல் அப்டேட் பண்ணி இருக்காங்க. ஒவ்வொரு லேர்னிங் அவுட்கம்ஸை ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ண அப்புறம் வாலண்டியர்ஸ் அந்த ப்ரோக்ரஸை ஆப்பில் மார்க் பண்ணுவாங்க. நன்றி.